வா மாப்ள.
வா,
இந்தாங்கம்மா.
வாங்கோ.
அர்ச்சனை பண்ணணும்.
யார் பேருக்கு அர்ச்சனமா?
கதிர், மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
கதிர் நாமதேயஸ்ய மகரராசியாம் ஜாதஸ்ய சிரவண நட்சத்திராணாம் க்ஷேமஸ்தை
இருங்க இருங்க அம்மா, உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கம்மா.
ம் ம் மலர்விழி, கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம், ரெண்டு பேருக்கு பண்ணு.
மலர்விழி நாமதேயஸ்ய கன்னிராசியாம் ஹஸ்த நட்சத்திராணாம் சககுடும்பாணாம்.
அம்மா என்ன பண்றீங்கம்மா?
நீ எதுவும் பேசாதடா, முதல்ல சாமி கும்பிடு.
இல்லம்மா, அந்த பொண்ணு பேர்ல. மாமா என்ன இது?
ஓம் சக்தி, எல்லாத்தையும் நல்லபடியா வைமா.
ம் ம்
அம்மா தாயே பகவதி.
அம்மா நீங்க பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு ஒரு மேஜர் ஆபரேஷன் நடக்க போகுது. ஆபரேஷன் நல்லபடியா நடக்கணும்னு நீ உங்களுக்கு ஆபரேஷன் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக உங்க பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணீங்கன்னா,
அப்பா பிள்ளையாரப்பா.
அம்மா உங்க பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணணுங்கிறதுக்காக தான் நீங்க கோயிலுக்கு வர சொன்னீங்கன்னு நினைச்சு நான் வந்தேன். இங்க வந்தவொடனே நீங்க என்னடானா என் பேருக்கு அர்ச்சனை பண்றீங்க. சரி விடுங்க, அதுலயாவது ஒரு லாஜிக் இருக்கு. பட் சம்பந்தா சம்பந்தம் இல்லாம அந்த பொண்ணு மலர்விழி பேருக்கெல்லாம் நீங்க எதுக்கு அர்ச்சனை பண்றீங்க?
ம், இப்ப என்னடா கெட்டு போச்சு? நீ நல்லா இருக்கணும், உன் பேர்ல பண்ண. அந்த பொண்ணும் நல்லா இருக்கணும், அந்த பொண்ணு பேர்ல பண்ண. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன்.
ஆ
இனிமேலும் உன்னை தனியா விட்டு வைப்பேன்னு நினைக்கிறியா?
என்னது அம்மா? அம்மா இங்க பாருங்க அம்மா, உங்களுக்கு ஆபரேஷன் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக தான் நீங்க கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க பண்றது எனக்கு ஒண்ணுமே புரிய. அம்மா கொஞ்சம் பேசுங்கம்மா.
ம், நான் என்னைக்குடா சாவை பத்தி நினைச்சு பயந்துருக்கிறேன்?
அப்ப வேற என்னம்மா?
அப்பா உட்காருடா.
அம்மா, உங்க மனசுல என்னதான் ஓடிட்டு இருக்கு? அம்மா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
உனக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும், இதுக்கு மேலேயாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் நினைச்சேன், வேண்டிக்கிட்டேன்.
அம்மா, என் கல்யாணத்துக்கு என் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? முதல்ல ஆபரேஷன் நல்லபடியா முடியட்டும். இங்க பாருங்க, முதல்ல உங்க ஆபரேஷன் நல்லபடியா முடியட்டும். நீங்க நல்லபடியா குணமாகுங்க. நான் கல்யாணம்லாம் அப்புறம் பண்ணிக்கிறேன், பொண்ணெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
பொண்ணுதான் பார்த்தாச்சே. இப்ப பாரதி வீட்டுல பாத்தியே, சோமண்ணன் பொண்ணு மலர்விழி, அவ தான் பொண்ணு. அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் மனசளவுல உனக்கும் மலர்விழிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. அதான் உங்க ரெண்டு பேர் பேர்லயும் நான் அர்ச்சனை பண்ணேன்.
ஆ, thanks thanks
ஆ,
அம்மா.
அம்மா தாண்டா, உன் அம்மா தான். இவ்வளவு நாளும் உன்னை விட்டுட்டேன், இதுக்கு மேலே உன்னை விட தயாரா இல்லை. ஏன்னா உனக்கும் எனக்கும் உன் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்ல.
அம்மா, என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? ஆபரேஷன் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஊர்க்காரங்க எல்லாரையும் ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, என்ன கூட்டு போக மாட்டேடான்னு கேட்டீங்க. அம்மா, நீங்க அப்படி சொன்னதால தானம்மா நான் வந்தேன்.
பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னா நீ வந்துருவியா? அதான் சொல்லல. ஜோசியரை பார்த்து முகூர்த்த தேதியை குறிச்சிட்டு சொல்றேன். அந்த தேதியில மலர்விழி கழுத்துல நீ தாலி கட்டுற. அத கண்ணார பார்த்துட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு வரேன், ஆபரேஷனும் பண்ணிக்கிறேன். என்னடா?
அம்மா, நீங்க நீங்க இப்படி அடம் பிடிச்சா நான் என்ன பண்றது? வக்கீல் தான் உங்ககிட்ட விளக்கமா சொன்னார்ல, முதல் பொண்டாட்டி கிட்ட இருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்காம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது சட்டப்படி தப்பு, கிரிமினல் குற்றம். ஏழு வருஷம் ஜெயில போடுவாங்கன்னு சொன்னார்ல. அவர் அவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு பிறகும் நீங்க அடம் பிடிச்சீங்கன்னா எப்படிமா?
அட விடுறா, டாக்டரும் வக்கீலும் அப்படிதான் பயமுறுத்துவாங்க. நீ தைரியமா கல்யாணத்தை பண்ணிக்க. நம்ம ஊர் சேதுபதி மகன் மாணிக்கம் அவனும் வக்கீல் தான். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அவனை வச்சு பாத்துக்கறேன். நீ செய்ய வேண்டியது மலர்விழி கழுத்துல தாலிய கட்ட வேண்டியது மட்டும்தான்.
அம்மா என்னம்மா நீங்க புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, சட்டம்னா அது எல்லாருக்கும் ஒண்ணுதான். நம்ம ஊர்ல இருக்கிற வக்கீல்னு கிடையாது, இந்த நாட்டுல இருக்கிற பெரிய வக்கீலே வந்து வாதாடினாலும் குற்றம்னா அது குற்றம் தான். சட்டம் எல்லாரையும் ஒன்னாதான் பார்க்கும்.
ஏழு வருஷம் உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க, அவ்வளவுதானே? பரவாயில்ல போ.
அம்மா
உன் அப்பாவுக்காக அந்த தண்டனையை கூட நீ ஏத்துக்க மாட்டியா? அப்பனை கொன்னவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனதா நினைச்சுக்க.
மாப்பிள, அக்கா சொல்றத மட்டும் கேளு, மத்த எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உனக்கு சம்மதம் தானே?
அட என்ன மாமா நீங்க, அவங்க தான் விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்க உங்களுக்கு ஜால்ரா போட்டு உட்காந்துருக்கீங்க.
தம்பி, அவன் சம்மதம் எதுக்கு? பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவனை செய்ய சொல்றேன்.
ம்
இவனை செஞ்சுதானே ஆகணும்.
அம்மா
கதிரு, எப்படியோ என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், சிதம்பரம் பொண்ணு தேவி கூட நீ வாழக்கூடாது. உண்மையிலேயே உன் மனசுல தேவி இல்லைன்னா, அவளை தூக்கி எறிஞ்சிட்டேன்னா, இறந்து போன உன் அப்பாவும் சாக போற உன் அம்மாவும் மனசுல இருக்காங்கன்னா மலர்விழி கழுத்துல நீ தாலி கட்டுற. ஆ தம்பி, ஊருக்கு ஃபோன் போட்டு உன் பொண்டாட்டிகிட்ட மட்டும் சொல்லு,
அக்கா, ஆ
அம்மா
வேற யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
ஆ சரிக்கா.
அப்படியே நம்ம கன்னிக்கோயில் சாமியாடிக்கிட்ட சொல்லி கன்னித்தாய்கிட்ட உத்தரவு கேட்க சொல்லு.
அம்மா மாமா என்ன மாமா இது?
தாயே, வீட்டுக்கு போனதும் ஒரு போனை போட்டு சொல்லிடுக்கா.
ஆ ஆ சரி சரி வா.
ஆ.
எங்க வந்த?
அத்தை, இன்னைக்கு என் கல்யாண நாள், ஆசீர்வாதம் பண்ணுங்க. கதிர், இன்னைக்கு நம்மளோட கல்யாண நாள். எனக்கு தெரியும் நீங்க அதை மறந்திருக்க மாட்டீங்க. ராத்திரி முழுக்க நீங்க என்ன பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. கதிர் ப்ளீஸ், அத்தைக்கு என் மேல அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். அத்தை மாதிரி தான் நீங்களும். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நீங்க அன்பா பேசி என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
ஏய், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? சூடு சொரணை இல்ல உனக்கு? நமக்கு நடந்ததுக்கு பேரு கல்யாணம் கிடையாது, ஆக்சிடென்ட். இன்னும் சொல்ல போனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. எனக்கு அது ஞாபகமும் இல்லை, நீ யாருங்கிறதே எனக்கு தெரியாது. சும்மா வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு கல்யாணம் கல்யாண நாள்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்க. உன் அப்பன் என் அப்பாவை சாகடிச்சான், நீ என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொல்றியா? ஏன்டி உன் பரம்பரை புத்தி அப்படித்தானா? அடுத்தவங்களை போட்டு சித்திரவதைப்படுத்துறது. எனக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு தெரியுதுல்ல, போய் தொலை வேண்டியதானே எங்கேயாவது.
கதிர், நான் இங்கேருந்து போயிடுறேன். ஆனா ஆனா நான் என்ன தப்பு செஞ்சேன்?
ஏன் என் மேல உங்களுக்கு இவ்ளோ கோவம்? நான் ஒரு மூணு மாசம் குழந்தையா இருக்கும்போது நடந்த கொலை, அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் கதிர்? சொல்லுங்க. நீங்க ஏன் என் மேல இவ்ளோ வெறுப்பா இருக்கீங்க?
ஏய், சும்மா என்னால திரும்ப திரும்ப எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. எனக்கு ஒன்னும் பிடிக்கல, இங்க இருந்து போயிடு. இனிமே இங்க வராத. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே என்னைக்குமே என்ன தேடி இங்க வரவே வராத.
சரி, கோவம்லாம் சரி, ஆனா நான் ஏன் இங்க வரக்கூடாது? ஆ, ஏன் வரக்கூடாது சொல்லுங்க கதிர்? ஒத்துக்கிறேன், நான் சொத்துக்காக தான் உங்களை அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் இப்போ உங்க மேல எப்ப என் மனசுல காதல் வந்துச்சோ அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க தான் என் உயிர் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் கதிர். அது உங்களுக்கே தெரியும்ல. நீங்க என் மேல அதுக்கப்புறம் எவ்வளவு காதலோட, அந்த காதல் பொய்யா சொல்லுங்க? இல்ல இதே வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தோமே அது பொய்யா? உங்க குழந்தை என் வயித்துல வளருது அதுவும் பொய்யா? ஏன் கதிர், நம்ம குழந்தை ஆணா பிறந்தா உங்க அப்பா பேரும், பொண்ணா பிறந்தா எங்க அம்மா பேரும் வைக்கலான்னு நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டோம்ல. ஆ, இப்ப நான் சொல்றேன், என் வயித்துல வளருது ஆண் குழந்தைதான். ஆமா, உங்க அப்பா தான், உங்க அப்பா தான் என் திரும்பவும் வந்து என் வயித்துல பொறுக்க போறாரு. என் வயித்துல வளருது உங்க அப்பா தான் கதிர். இது உண்மை கதிர்.
ஏய் போதும், நிறுத்திடி. நீ கொலகாரம் பொண்ணு. உன் வயித்துல வந்து பிறக்கறதுக்கு அவர் ஒன்னும் மானம் கெட்டு வரல. இப்படி சொல்லு இப்படி பேசுன்னு உன் அப்பன் சொல்லி கொடுத்தானுச்சானா?
இல்ல அத்தை, நான் நிஜமாதான் சொல்றேன்.
நிஜந்தாண்டி, என் புள்ள உன்னை காதலிச்சது உண்மை, கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் உண்மை, அவன் குழந்தைய நீ வயித்துல சுமக்கிறதும் உண்மை. அதே மாதிரி நீ இந்த குடும்பத்துக்கு வேண்டான்னு முடிவெடுத்ததும் உண்மை.
நான் கதிருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறது உண்மை. இத பாரு, இனிமே இங்க வராத. இப்பதான் கதிருக்கு பொண்ணு பார்த்துட்டு வரோம். எங்க ஊர்க்காரரு சோமனனோட மூத்த பொண்ணு மலர்விழி. கதிருக்கும் மலர்விழிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. இதுவும் உண்மை. போ, போய் உங்க அப்பங்கிட்ட சொல்லு, வயிறு எரிஞ்சு சாகட்டும்.
அம்மா, நீங்க ஏமா இவகிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
நீ சும்மாருடா. என் வேதனை, என் வயித்தெரிச்சல் இவளுக்கு தெரிய வேண்டாம். இங்க பாரு, என் முகத்தை பாரு. அப்போ உன் வயசு தாண்டி எனக்கும் வாழ வேண்டிய வயசு. உன் அப்பன் என் புருஷனை கொன்னு என் பூவையும் பொட்டையும் பறிச்சான். இதே மாதிரி என் கல்யாண நாள்லதான் என் தாலி அறுத்தாங்க. சாமி இருக்குல்ல, சும்மா விட்டுடுமா என்ன? தெய்வம் நின்னு கொல்லும்னு நீ கேள்விப்பட்டதில்ல? கொல்லதான் போகுது, நிச்சயம் கொல்லும். புருஷன் இல்லாம ஒரு பொண்ணு வாழறது எவ்வளவு கஷ்டம்னு உன் அப்பனுக்கு தெரியாதுல்ல? போ, உன் அப்பன் கண்ணு முன்னால நீ வாழ்ந்து காட்டு, போடி. வலிக்கும்ல, ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு வலிய உணர்த்தும்ல. எனக்கு எப்படி வலிச்சிருக்கும் சொல்லாத. இன்னொரு முறை உன் வாயால என்ன அத்தைன்னு சொல்லாத. என் புருஷன் செத்த அன்னைக்கே என் மனசு கல்லாயிடுச்சு. நீ என்ன அழுதாலும் அது கரையவே கரையாது. இங்க என்கிட்ட அழுது எந்த பிரயோஜனமும் இல்ல. போ, போய் உங்க அப்பங்கிட்ட சொல்லு. போ இங்க இருந்து. கதிரு வாடா,
அத்தை, கதிர், கதிர், அத்தை.
வாடா.
அம்மா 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 ஒரு நிமிஷம், தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ஏ
இப்ப எனக்கு இருக்கிற மனநிலைமையில புதுசா ஒரு வாழ்க்கையெல்லாம் என்னால ஆரம்பிக்க முடியாது. பிளீஸ் என்ன கம்பல் பண்ணாதீங்க.
இல்லடா, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்.
அம்மா என்னம்மா நீங்க? ஏம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புதுசா வாழ்க்கை ஆரம்பிக்கிற மனநிலைமையில அம்மா இப்ப நான் இருக்கேன்? நீங்க ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடியே அப்பாவை கொலை பண்ணவனுடைய பொண்ணு வேண்டான்னு நானும் அவளை தூக்கி எறிஞ்சிட்டேன். அவ்வளவுதான், எனக்கு அவளுக்கு நடுவுல எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி என் வாழ்க்கையில அவ கிடையாது. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு அவளுக்கு நடுவுல இருந்த உறவு முடிஞ்சு போச்சு. இப்ப என் மனசுல இருக்கிற ஒரே அக்கறை, கவலை, பயம் எல்லாம் உங்களுக்கு எப்படியாவது நல்லபடியா ஆபரேஷனை முடிச்சு உங்க உயிரை காப்பாத்துங்கிறது மட்டும்தான். இது ஒண்ணுதான், இது ஒண்ணு மட்டும்தான் என் மனசுல இருக்கு. பிளீஸ் புரிஞ்சுக்கங்க.
நான் சொல்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கடா. நான் சாகறத பத்தி கவலைப்படல. என் புருஷனை கொண்ட அந்த சிதம்பரம் சாகணும், அது மட்டும்தான் இப்ப என் மனசுல இருக்கு.
அம்மா, அந்த சிதம்பரத்தை பழி வாங்குறதுக்காக தேவிய வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். ஆனா நீங்க இதோட விடக்கூடாதுங்கிறீங்க. பட் அதுக்காக இன்னொரு கல்யாணம் நான் பண்ணிக்கிறதுங்கிறதுலாம் வந்து அம்மா அது பாவம்மா, பெரிய தப்பு. வேண்டாம், தெரிஞ்சே தப்பு மேல தப்பா நாம பண்ண வேண்டாம். சொன்னா கேளுங்க. இன்னொரு கல்யாணம் சரி விடுங்க, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப உங்களுக்கு என்னம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? பண்ணிக்கிறேன். ஆனா இப்ப இல்ல, அப்புறமா. ஓகே?
கதிரு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க தயாரா இல்ல. என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன்.